ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டார். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தம்முடைய ஒரே பேரான குமாரனை பலியிடும்படி கர்த்தர் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் கேட்கிறார். அவன் தேவனுக்கு பயந்து தேவனை விசுவாசித்து அவன் நடக்கிற ஒரு மனிதனாய் இருந்தபடினால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் பலியிடுவதற்காக தம்முடைய குமாரனை அழைத்து கொண்டு போகும் பொழுது கர்த்தரே எல்லா கைடன்ஸும் அந்த ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். அந்த கடைசி நேரத்தில், பலியிட போகிற நேரத்தில், கர்த்தர் நீ பயப்படுகிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், பிள்ளையாண்டன் மேல் உன்னுடைய ஸ்தோத்திரம் கையை போடாதே என்று சொல்லி ஆண்டவர் அவனை தடுத்து ஈசாக்குக்கு பதிலாக முட்புதரிலே ஒரு ஆட்டுக்கடா சிக்கி இருக்கும்படிக்கு கர்த்தர் உதவி செய்தார். அப்பொழுதுதான் ஆபிரகாம் தேவனுக்கு இந்த பெயரை அவன் சூட்டுகிறான். யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆட்டுக்குட்டி எங்கப்பா என்று தகப்பனிடத்தில் மகன் கேட்கும்போது கூட அவன் அப்படித்தான் சொல்லுகிறான். கர்த்தர் அதை பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் அதை பார்த்து கொள்ளுவார். நீ பயப்படாத, நீ ஸ்தோத்திரம் எந்த விதத்திலும் கலங்காத, நீ சோர்ந்து போகாத, உனக்கு அந்த எண்ணம் வர வேண்டாம், உனக்கு அந்த சந்தேகம் வர வேண்டாம். கர்த்தர் தமது பலிக்குரிய ஆட்டுக்குட்டியை அவர் பார்த்து கொள்ளுவார் என்று விசுவாச வார்த்தை சொல்லி தம்முடைய குமாரனை அழைத்து கொண்டு போனவனுக்கு கர்த்தர் அவருடைய விசுவாச வார்த்தையின்படியே சகலவற்றையும் பார்த்து கொள்ள வல்லவராக இருந்தார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, யெகோவா ஈரே என்றால் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அது மாத்திரமல்ல, அன்றைக்கு ஆபிரகாமுக்கு மட்டும்தான் கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்று அதோடு இந்த வார்த்தை நிறைவு பெறவில்லை. அவருடைய வார்த்தையின் வல்லமை இந்நாள் வரைக்கும் அது செயல்பட்டு வருகிறது. வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டே வருகிறது. அப்படி என்றால் உங்களுக்கும் எனக்கும் அவர் யெகோவா ஈரேவாகவே இருக்கிறார். எல்லா காரியத்திலையும் யெகோவா ஈரே, யெகோவா ஈரே என்று அவர் நாமத்தை சொல்லி நீங்க கூப்பிடுங்க. கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். உங்க பிசினஸா, உங்க வேலையா, உங்க படிப்பா, உங்க ஊழியமா, திருமணமா, ஸ்தோத்திரம், கடன் பிரச்சனையா, குடும்ப சமாதானமா, கை கூட வேண்டிய காரியங்கள் கை கூடணுமா, நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்காக ஆண்டவரை நோக்கி நீங்கள் பார்த்தாலும் அவர் யெகோவா ஈரேவாகவே இன்றைக்கும் இருக்கிறார், இன்றைக்கும் இருக்கிறார், இப்பொழுதும் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலும் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆபிரகாமுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை ஆயத்தம் பண்ணி இருப்பார் என்றால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஆயத்தம் பண்ண வேண்டிய சகலவற்றையும் அவர் ஆல்ரெடி ஆயத்தம் பண்ணிட்டார். நன்றி சொல்லி அதை பெற்றுக்கொள்ள வேண்டியதுதான் நம்முடைய ஒரே ஒரு வேலை. கர்த்தரை துதித்து தேவனுடைய கரத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்வதுதான் ஒரே ஒரு வேலை. இனிமேதான் ரெடி ஆகணுங்கிறது அல்ல. உங்களுடைய பிள்ளைக்கு, உங்களுடைய மகனுக்கு தேவையான நல்ல வரனை ஆண்டவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிட்டார். உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டை கர்த்தர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிட்டார். உங்களுக்கு நல்ல ஒரு நிலத்தை கர்த்தர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிட்டார். நல்ல ஒரு காலேஜில் சீட்டை கர்த்தர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிட்டார். நீங்கள் விரும்புகிற இடத்தில் நல்ல ஒரு திருச்சபையை கர்த்தர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிட்டார். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். யெகோவா ஈரே என்று கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் ஆபிரகாமுக்கு யெகோவா ஈரேவாக இருந்து பதில் கொடுத்த கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தம்முடைய பதிலை வெகு சீக்கிரத்தில், சமீபத்தில் தேவன் கொண்டு வந்து நிறுத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் அதை செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, யெகோவா ஈரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். இதை கேட்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லா தேவைகளையும் கர்த்தர் அப்படியே சந்தித்து உம்முடைய பர்வதத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்குரிய சகல காரியங்களையும் நன்மையாய் கர்த்தர் நீர் முடிய பண்ணுவீராக, ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.